சுமந்திரன் அவர்கள் இது தொடர்பான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இனப்படுகொலையாளிகளை கைது செய்ய திராணி இருக்கிறதா அரசிடம் வினவுகிறார் சுமந்திரன் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. சர்வதேச ரீதியாக உள்ள கடத்தல்காரர்கள், கொலைகாரர்கள், போதைப்பொருள் வர்த்தகர்களை கைது செய்ய திராணியுள்ள இந்த அரசாங்கத்துக்கு தங்களுக்கு அருகிலே உள்ள tamil மக்களை இனப்படுகொலை செய்தவர்களை கைது செய்ய சட்டத்துக்கு நிறுத்த முடியுமா என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் parliament உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மன்னாரில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் சர்வதேச குற்றவியல் நடைமுறைகளை கையாண்டுதான் இவர்களை கைது செய்கிறது. ஆகையால் சகல நடைமுறைகளையும் கையாண்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கலாம். கடந்த அரசாங்கங்கள் சாட்டுப்போக்கு சொல்லி தங்களை சேர்ந்தவர்களை கைது செய்யாமல் விட்டு வைத்திருந்தார்கள் என்பது இப்போது எங்களுக்கு புல புலனாகிறது. இந்த அரசாங்கம் அதை சரியாக செய்கிறது. அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் அதை வரவேற்கின்றோம். அதேவேளை இந்த குற்றச்செயல்களை செய்தவர்களை மட்டும் கைது செய்து பிரயோசனமில்லை. tamil மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய சர்வதேச குற்றங்களை புரிந்தவர்கள் நாட்டிலேயே இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்ய வெளிநாட்டுக்கு கூட போக தேவையில்லை, நாட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த அரசாங்கம் இருக்கிறது. ஓர் இனப்படுகொலையை செய்தவர்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இந்த அரசாங்கத்துக்கு எந்த அசைவுமே கிடையாது. அவர்கள் நேர்மையாக செயற்படுவதாக இருந்தால் வெளிநாட்டிலே இருக்கிற இந்த கடத்தல்காரர்கள், கொள்ளையர்கள், போதைப்பொருள் கொள்ளையர்கள் எல்லோரையும் கைது செய்து கொண்டு வர அவர்களுக்கு தராணி இருக்கிறது. அதனை செய்ய இந்த அரசாங்கம் முடிகிறது, அரசாங்கத்துக்கு முடிகிறது. ஆனால் நாட்டுக்குள்ளேயே தங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிற இனப்படுகொலையாளிகளை கைது செய்வதற்கோ சட்டத்தை நிறுத்துவதற்கோ அவர்கள் தயங்குகிறார்கள். அதையும் இந்த அரசாங்கம் செய்தால் எங்களுடைய மக்களின் நன்மதிப்பை பெற முடியும் என்பதாக எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.